அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அஸ்தமனம். அஸ்தமனம் என்பது என்னென்னா வந்து சூரியனுக்கு ரொம்ப நெருங்கிய பாகையில் இருக்கக்கூடிய கிரகம் அஸ்தமனம். அப்படின்னா ஒரு நெருப்பு கிரகத்தோடு வந்து ஒரு கிரகம் சேரும்போது மெல்ட் ஆகிறது தான் அஸ்தமனம். அஸ்தமனம் அப்படிமா மெல்ட் ஆயிரும். அப்போ அந்த மெல்ட்டாக எல்லாருமே பொதுவாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு பாகையில் போகும்போது அது உண்மையாகவே மெல்ட் ஆயிரும். ஏன்னா அவ்வளவு சூரியனுடைய சக்தி வந்து மிக மிக பெரியது. அப்போ அந்த மெல்ட் ஆகிற கிரகத்தை வந்து நம்ம வேலை செய்ய வைக்கணும். அந்த மெல்டான கிரகத்தை வந்து வேலை செய்ய வைப்பதற்கு வந்து நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா எந்த ஒரு கிரகமுமே வந்து 12 கட்டத்தையும் வந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாமே நமக்கு வேணும். எந்த கட்டத்தையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னு வந்து சொல்லலாம் முடியாது, சொல்லலாம் முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த கிரகத்தோடைய மெல்ட்டான கிரகத்தோடைய தாக்கத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்போம், அனுபவிச்சுட்டு தான் இருப்போம். அப்போ அந்த அனுபவிச்சுட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து அந்த ஒரு அமைப்பிலிருந்து வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அதோடைய தேவைகள் நமக்கு வரும்போது என்ன செய்வோம், அந்த தேவைகள் வரும்போது என்ன செய்வோம், நம்ம வந்து அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு திண்டாட்டம் இருக்கும். அது சார்ந்த விஷயத்தில் வந்து திண்டாட்டம் இருக்கும். அதாவது அந்த அந்த அஸ்தமனத்திற்கு அவ்வளவு மைனஸ் உண்டு. இப்போ இது எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் கண்டிப்பாக உட்காந்துருக்கும், கண்டிப்பாக உட்காந்துருக்கும். அப்போ இந்த கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா வேலை செய்ய வைக்கணும். வேலை செய்ய வந்து கண்டிப்பாக வைக்கணும். அப்படி வேலை செய்ய வைக்கும்போது தான் அதற்கு எந்த நட்சத்திரத்தை வந்து நாம் வழிபாடு பண்ணினால் நமக்கு அந்த அஸ்தமனத்தோடைய தோஷம் வந்து குறைஞ்சி நாம் வந்து அந்த கிரகம் சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் அனுபவிக்க முடியும் என்பது தான் இப்போ இந்த நான் சொல்ல போகிற விதிகள். இது வந்து அற்புதமான விதிகள். நான் சொல்ல போகிற விஷயம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நல்ல விஷயங்களை நிறைய சொல்கிறேன். இந்த தசம சக்திகள் இல்லை, முதல் சக்தி சொல்லியிருக்கேன், ரெண்டாவது சொல்லியிருக்கேன். எல்லாரும் உங்களுக்கு என்னென்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் எல்லாரும் பிரியாணி சாப்பிடத்தான் நினைக்கிங்க. அதாவது பிரியாணி எப்போயோ ஒரு தடவை சாப்பிடணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் நித்தமும் பிரியாணி சாப்பிட நினைக்காதீங்க, அது வந்து தவறு. அப்போ நார்மலாக உள்ள ஒவ்வொரு ஜோதிட விதிகளும் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சொல்வதற்கு ஆள் இல்லாமல் நீங்களும் தேடி தேடி காணல் நீரை போய் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் பாருங்கள். ஒருத்தன் பிரதமை திதியில் போய் பிறந்திருந்தா அவன் என்ன கஷ்டப்படுவான், அதில் வந்து அவங்க வீட்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட்டு ஆனால் வீவர்ஸ், அதாவது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப அந்த சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்க்கறது வந்து என்ன சொல்கிறான்னா ரொம்ப கம்மி. அப்போ ஏதோ ஒரு வீடியோ கிடைக்குது, அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் அந்த நபருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்போம், என்னைக்காச்சும் நம்ம தேவைப்பட்டால் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு மாதிரி நீங்கள் இருக்கீங்க. நான் சொல்லுகின்ற ஒவ்வொன்றும் வந்து தேடி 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 கண்டுபிடித்து போடக்கூடிய விஷயம். இன்னைக்கு கூட இப்போ பேசுகின்ற நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் வேலை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் அடுத்து நம்ம என்ன செய்வது, இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோவை கொடுக்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தேடி பிடிச்சி டைரியெல்லாம் தேடி பிடிச்சி இப்போ இதை எடுக்கிறேன். அப்போ அஸ்தமமான கிரகத்தை வலிமையாக்கி அது சார்ந்த காரகத்தை நாம் நல்லபடியாக அனுபவிக்க வேண்டுமானால் சரலக்கணத்தில் ஒரு கிரகம் சூரியனோடு அஸ்தமனம் ஆகிவிட்டால் அந்த சரலக்கணத்தில் அஸ்தமனம் ஆயிருக்கு இல்லையா, அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம். அந்த சரலக்கணத்தில் நின்ற அஸ்தமனமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் கண்டிப்பாக உதவி செய்வார். உங்களுடைய அஸ்தமன தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு, அவருக்கு கண்டிப்பாக உண்டு. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆயிடுச்சு, அஸ்தமனமாகி வந்து என்ன சொல்ல சூரியனுடைய சேர்ந்து மெல்ட் ஆயிடுச்சு. அவர் வந்து என்ன சொல்கிறான்னா மேசத்தில் நிற்கிறார். இப்போ மேசத்தில் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து அஸ்தமனத்தோடு இருக்கிறார். அஸ்தமனம் புதன். அப்போ அசுபதி நட்சத்திரத்திலே சூரியன் இருக்க, புதனும் அதிலே இருக்க, அஸ்தமனம் அப்படிங்கிறது வந்துடும். சில பேர் இல்லை பொல்ல இல்லை, அதெல்லாம் அஸ்தமனம் அஸ்தமனம் தான். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம வந்து ஒரு விதிமுறைக்காக சொல்லலாம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அசுபதியிலேருந்து 8வது நட்சத்திரத்தை எடுங்க. அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மேசம் என்று சொல்லக்கூடிய சரராசியில் ஒரு கிரகம் அஸ்தமனமாகி அசுபதி நட்சத்திரத்தில் நின்றால் அதற்கு 8வது நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுவதனாலும் பூச நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையாகிய பிரகஸ்பதி பகவானை வழிபாடு பண்ணுவதனாலும் அந்த அஸ்தமன கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான பழங்களை சாப்பிடுவதனாலும் பழங்களை தானம் பண்ணுவதனாலும், அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா நாம் சாப்பிடுவதனாலும் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா தானம் பண்ணுவதனாலும் இந்த அஸ்தமன தோஷம் கண்டிப்பாக குறையும். இது 100% உண்மை. இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறானே, இந்த அஸ்தமனமான கிரகம், அப்போ இதில் அதாவது சரராசியில் வந்து ஒரு கிரகம் அஸ்தமனமானால் அதுலேருந்து 8வது நட்சத்திரம், அது நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த விருட்சத்திற்கடியில் உட்கார்ந்திருந்தாலும், அந்த விருட்சத்திற்கடியில் உட்கார்ந்திருந்தாலுமே அந்த அஸ்தமன தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். அதாவது குளிரடிக்கிற நேரத்தில் என்ன செய்வாங்க, இந்த ஊட்டியிலெல்லாம் போனீங்கன்னா நல்லா என்ன செய்வாங்க, நல்லா டயர் கீர் போட்டெல்லாம் வந்து நல்லா கொளுத்தி நல்லா சுற்றி எல்லோரும் உட்காந்து கையை கையை தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு? அந்த விறப்புத்தன்மை விரைச்சிரும். அதை வந்து என்ன சொன்னா லூசாக்கி விடுவதற்கு இந்த செயல் உண்மை. இது உண்மை. உண்மை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு இதை நீங்கள் செயல்படுத்துங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்கள், உணவுகளை கொடுங்கள். எப்பயுமே உணவை சாப்பிடுவதால் அந்த அஸ்தமன தோஷத்தினால் அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா நமக்கு வந்து மெல்ட் ஆகி போச்சு, அது வேலை செய்யலைங்கும் போது அதற்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த உண்டான உணவை நாம் சாப்பிடுவதனால் அந்த மெல்ட்டானதை வந்து என்ன சொன்னால் ரிலாக்ஸ் பண்ணிவிடும். ஓகே, இதை செய்யுங்கள். சரராசியில் ஒரு கிரகம் அஸ்தமாகி இருந்தால், அஸ்தமனமாகியிருந்தால் அந்த கிரக நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுவதனாலும் அதற்குண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனாலும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான கனிகளை சாப்பிடு. ஏன்னா கனிகள் என்பது என்ன சொன்னால் உடனே உள்ள சாப்பிட்ட உடனே இமிடியட் பவர். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா இனிப்பு என்பது ரெண்டு வகை. ஒன்று சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், செயற்கை இனிப்பு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய ஆதிபத்தியம், இயற்கை இனிப்பு. இந்த இயற்கை இனிப்பை சாப்பிட்டவுடன் உடனே வேலை செஞ்சிடும். தானம் பண்ணினாலும் உடனே பழங்கள் தான். அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போதும் ஏன் சோறு வாங்கி கொண்டு போகல, கெட்டிச்சோறு கொட்டி கெட்டு போயிருக்கலாம்ல. அவங்கள் இயற்கை பழங்களை, ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், வாழைப்பழம், இதைத்தானே கொண்டு போனாங்க. இதில் வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. ஓகே, அதனால தான் அவங்க கொண்டு போனாங்க. ஓகே, இப்படி செய்யுங்க. அதுக்கடுத்து ஸ்திர ராசியில் ஒரு கிரகம் அஸ்தமனமாகி இருக்கிறது. ஸ்திரராசியில் ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆகியிருக்கிறது என்று சொல்ல, இப்போ ஒரு ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று அஸ்தமனம் ஆகியிருக்கிறது என்று சொன்னால், அதிலிருந்து 17வது நட்சத்திரம், அதிலிருந்து 17வது நட்சத்திரம். அப்போ ரோகிணிக்கு 10வது நட்சத்திரம் எது? அஸ்தம். அதிலிருந்து சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம். ஓகேவா? ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்றான்னா வந்து ஸ்திரராசியில் ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆகியிருந்தால் அந்த கிரக நின்ற நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம். இப்போ ரோகிணியில் வந்து ஒரு கிரகம் ஸ்திரராசி, அது அதில் 17வது அதில் வந்து என்ன சொல்ற, ரோகிணியில் ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆகியிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம அடுத்து வந்து எங்கே வந்து என்ன சொல்லலாம்னா, அதிலிருந்து என்ன சொல்லலாம்னா 17வது நட்சத்திரம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் 10வது நட்சத்திரம் அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம். ஓகேவா? 17வது நட்சத்திரம். அப்போ 17வது நட்சத்திரம் எங்கே வந்து விழுகிறது என்று சொன்னால் உபயராசியில் வந்து விழுகிறது. அந்த 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அதோடைய அதிதேவதை, அதோடைய பழங்கள், அதோடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருட்சங்களை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஸ்திர ராசியில் அஸ்தமனம் ஆன கிரகம், அந்த கிரகம் ஒரு செயலிழப்பு மாதிரி செயலிழந்து தான் இருக்கு. அஸ்தமனம் என்பது செயல் மெல்ட்டானது ஒன்றது. செயலிழப்பை சரி செய்வதற்கு ஸ்திரராசியில் ஸ்திர ராசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் அஸ்தமனமாகியிருந்தால் அந்த ஸ்திரராசியில் நின்ற நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரத்தை நாம் வழிபாடு செய்வோம். இப்போ வந்து என்ன சார், ரோகிணியில் வந்து ஒரு கிரகம் அஸ்தமனமாகிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கடுத்து 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு எது அப்படின்னு சொல்லி வரும்போது பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை வந்து வர்ண பகவான், வாருணி என்று சொல்லுவார்கள். அந்த வாருணி என்று சொல்லக்கூடிய வர்ணன் வாருணி, வர்ணன் வாருணி, வர்ணனுடைய மனைவி தான் வாருணி. ஓகே, அதை வந்து வழிபாடு பண்ணுவதனாலும், ரெண்டாவது பூராட நட்சத்திரத்திற்குண்டான பழம் வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சை சாப்பிடுவதனாலும், பூராட நட்சத்திரத்திற்குண்டான இன்னொரு உணவு என்ன சொல்லணும் காளான், இதை சாப்பிடுவதனாலும் இதை தானம் பண்ணுவதனாலும் உங்களுடைய ஸ்திரராசியில் அஸ்தமனமான கிரகத்திற்கு வெளிச்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து உபயராசியில் ஒரு கிரகம் அஸ்தமனமாயிருக்கிறது. அப்போ உபயராசி அப்படின்னு மிதுனத்தை எடுத்துக்கிடுவோம். மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் அஸ்தமனம், அந்த அஸ்தமனமான கிரகம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து 26வது நட்சத்திரம் எது? திருவாதிரையில் இருந்து வந்து 19வது நட்சத்திரம் வந்து சதயம். 19வது நட்சத்திரம் சதயம் அப்படின்னு சொல்லி வரும்போது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அதாவது வந்து பூரட்டாதி வந்து என்ன சொன்னான்னா வந்து பூரட்டாதி 20, உத்திரட்டாதி 21, ரேவதி 22, அசுவதி வந்து என்ன சொன்னான்னா வந்து 23, பரணி வந்து என்ன சொன்னான்னா வந்து 24, கார்த்திகை வந்து என்ன சொன்னான்னா 25, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ரோஹிணி, ரோஹிணி 26வது நட்சத்திரம். அப்போ 26வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா இந்த லக்கணத்தில் இந்த அஸ்தமனமான கிரகத்திற்கு எந்த இடத்துல இருக்குதுன்னா 12வது ராசியில் இருக்கிறது. அப்போ கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா அந்த அஸ்தமனமான கிரகத்திற்கு 26வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை, அதற்குண்டான விருட்சம், அதற்குண்டான பழங்களை சாப்பிடுதல், தானம் செய்தல், இந்த மாதிரி இதை நீங்கள் நடைமுறைப்படுத்த படுத்த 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 என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்தமனத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி கிடைக்கும், தோல்விகள் கண்டிப்பாக வராது. இது ஒரு அற்புதமான ஜோதிட சித்தாந்தத்தில் சொல்ல தெரியாத ஒரு ரகசியம்தான், தெரியாத ஒரு ரகசியம். இதை வந்து யாரும் தெரியாத ஒரு ரகசியம்தான். இந்த ரகசியத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிந்து கொண்டு செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக்களுக்காக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா எங்கேயோ தேடுறீங்க. என்னுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு பார்க்க சொல்கிறேன்னா, நான் போடுகின்ற ஒவ்வொன்றும் அருமையான முத்துக்கள். சும்மா என்னதான் ஏனாதானெல்லாம் பேசிட்டு போயிடும் கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய தேடி எடுத்து போடுவதனால வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து யூடியூப்பில் பேசின பிறகு எனக்கு வந்து ரெஸ்ட்டு கிடையாது. பொருளாதாரம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, எல்லாமே இருக்கிறது. நிறைய பேர் பயன் பெறணும் என்பது தான் என்னுடைய உண்மையான ஆசை. நிறைய பேர் பயன் பெறணும். ரெண்டாவது வந்து இந்த ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க நிறைய பேர். கொஞ்சம் ஒரு சில பேர் என்ன சொன்னால் ரொம்ப வேகமாக ப்ரெஸ் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் வந்து என்ன சொன்னால் சரி சார் கூப்பிடுவாருன்றீங்க. ஒரு சில பேர் என்ன சொன்னால் சுக்கிரன் பாட்டிலில் விழுந்த மாதிரி என்ன சொன்னால் பேசாமல் இருக்கீங்க. கொஞ்சம் துரிதப்படுத்தவும் செய்யணும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு ஆசுவாசமாக கேட்கறதுக்குண்டான ஒரு டயத்தை உருவாக்கிக்கிடணும். இதற்கு இரவு 9 மணிக்கு மேலே தான், 9 to ஒரு 10:30 வரைக்கும் தான். அப்போ வந்து உங்களுக்கும் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொல்ல கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருப்பீங்க. அந்த மாதிரி டயத்தை தான் நானும் ஒதுக்குவேன். ரெண்டாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கொஞ்சம் சீக்கிரமே சொல்லிருங்களேன் அப்படின்னா ஏதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆம்பளை ஆளுகளுக்கு ஜோசியம் சொல்லும்போது பயமாக இருக்குது. ஏன்னா வந்து என்ன இப்போ இருக்கிற இந்த டாஸ்மார்க் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னத்தையாச்சும் ஒரு கட்டிங்கை போட்டு சண்டை கட்ட வந்துருச்சேன்னுங்கிற பயம் இருக்குது. நான் எனக்கு கட்டிங் போட்டே பழக்கமெல்லாம் கிடையாது. அதனால் அப்படி இருந்தால் நீங்கள் சொல்லிடுங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். சார் நான் கட்டிங் போட்டாச்சு நாளைக்கு பேசிக்கிடுவோன்னு சொல்லிடுங்க. நேற்று ஒருத்தர் அப்படி தான் வந்தார் சார் கூப்பிட்டார், 9 மணிக்கே கூப்பிட்டுருங்க அப்படின்னாரு. நான் 9:30 கூப்பிட்றேன், வீட்டுக்கு போயிட்டுருக்கேங்க அப்படின்னு. அப்போ வந்து கூப்பிட முடியாதோ அப்படின்னா அவருக்கு என்ன அப்படி ஒரு வேலைன்னு எனக்கு தெரியல. 1965 போய் பிறந்திருக்காரு, 59 வயசாகி போச்சு. என்ன கொஞ்சம் 9:30க்கு பேசினா ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்ன பிறகு சரி அடுத்து வந்து சார் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு வச்சுட்டேன். அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா இதில் நிறைய பயன்பாடுகள் வந்து ஜோதிடத்தில் இருக்கிறது, இதை பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.